Pandian store சீரியலில் இன்னைய எபிசோடில் மீனாவோட அம்மா நகையோட வந்திருந்தாங்க இல்லையா, இதெல்லாம் உன்னோட நகை தான் வீட்டில் இருந்துச்சு, இப்போ கல்யாணம் வேறையா நடக்க போகுது, வெறுங்கழுத்தோட போய் நிற்க முடியாது இல்லையா, ஸோ இந்த உன்னோட நகையை போட்டுக்கிட்டு போ அப்படின்னு கொடுக்குறாங்க. உடனே மீனா வந்து இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை இல்லை தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துக்கிட்டு அப்படின்னா எனக்கு இந்த நகை வேண்டாம், தெரிஞ்சதுன்னா உனக்கு பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட அந்த நகையை கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிடுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை ஆப்போசிட்ல இருந்து மாறி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா raaji யோட சித்தி. ஸோ நேராக போயிட்டு வீட்டுக்குள்ளார பாட்டிக்கிட்டேயும் அவங்க அக்கா கிட்டேயும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த நேரம் பார்த்து நம்ம பழனியும் போயிட்டு என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறாப்புல. இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே இங்கே மீனா வந்து நகையெல்லாம் எடுத்து பார்த்து ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு. தன்னோட வீட்டுக்காரர் செந்திலையும் வர வச்சு அவங்கக்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா நகையெல்லாம் கொடுத்த விஷயத்த சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கோமதி இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் யார், நான் தான் அப்படின்னு நம்ம கோமதி பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் துணி எடுக்க போகிறதுக்காக எல்லாருமே புறப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. போகிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம pandiyan வந்து எவ்வளோக்கு துணி எடுக்கணும் அப்படின்னு பட்ஜெட் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ நாளைக்கு என்னெல்லாம் காமெடி நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.